வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஜூலை மாதத்துக்கான final list of dividend stocks என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது 22 ஜூலைலேருந்து 31 ஜூலை வரைக்கும் எந்தெந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத குவிக்காக பார்க்கலாம் வாங்க. 23 July ex dividend data வச்சு ஆறு கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல HIL Limited and Oriental Carbons and Chemicals Limited. HIL Limited CK Birla குரூப்போட ஒரு பார்ட். இவங்க ரூஃபிங் சொல்யூஷன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ், கார்கேட்டட் ஷீட்ஸ், இது போல் ரூஃபிங் ஷீட்ஸை வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நம்மள நிறைய பேருக்கு சார்மினார் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ் வந்து பரிச்சயமாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணுறது HIL limited தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏரேட்டட் கான்க்ரீட் பிளாக்ஸ், அதாவது இந்த ஹாலோ பிளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, இதுவுமே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3071 ரூபா. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. 23 ஜூலை தான் இவங்களோட ரெக்கார்ட் டேட்டும் கூட. இவங்க ஒரு ஷேருக்கு 22 ரூபாய் 50 பைசா dividend கொடுக்க போறாங்க. இந்த ஸ்டாக்கோட dividend yield 1.22%. அடுத்ததா Oriental Carbons and Chemicals Limited. இவங்க insoluble sulphur, commercial grade and industrial grade sulphuric acid manufacture பண்றாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 360 ரூபா. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. ஒரு ஷேருக்கு 7 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட dividend yield 3.89% வருது. அண்ட் இந்த ஸ்டாக்கோட record date 23 July 2024. 23 July ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் நோவாட்டிஸ் இந்தியா லிமிடெட் மற்றும் TCPL packaging limited. Novartis India Limited pharmaceuticals and medical கூட்ஸோட wholesale பிஸ்னஸில் இருக்காங்க. வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் the குளோப்லேருந்து இந்தியாவுக்கு ஃபார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்ஸும் மெடிக்கல் கூட்ஸும் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. நோவாட்டிஸ் இந்தியா லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1172 ரூபாய். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 5 ரூபாய். 2.13% dividend yield கொடுத்துட்ருக்க இந்த ஸ்டாக்கோட ரெக்கார்ட் டேட் 24 July 2024. ஒரு ஷேருக்கு 22 ரூபாய் 50 பைசா dividend கொடுக்க போகிறாங்க. TCPL packaging limited இந்தியாவோட லீடிங் சஸ்டைனபிள் பேக்கேஜிங் கம்பெனி. இவங்க ஃபோல்டிங் கார்ட்டன்ஸ் மற்றும் எல்லா வகையான பேக்கேஜிங் ப்ராடக்ட்ஸும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 2489 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 22 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். இவங்களோட ரெக்கார்ட் டேட் 24 July 2024. இந்த ஸ்டாக்கோட dividend yield 0.88%. 23 July ex data announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் ஜென்பர்க் ஃபார்மசிட்டிக்கல்ஸ் லிமிடெட் மற்றும் Goodyear limited. Jenburkt pharmaceutical limited branded health care ப்ராடக்ட்ஸையும் pharmaceutical சொல்யூஷன்ஸையும் import பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் சில ஃபார்மசிட்டிக்கல் ஃபார்முலேஷன்ஸும் இவங்களே மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க. ஜென்பர்க் ஃபார்மசிட்டிக்கல் லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 874 ரூபா. ஒரு ஷேருக்கு 15 ரூபா 30 பைசா dividend கொடுக்க போகிறாங்க. 1.75% dividend yield கொடுக்குற இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. இவங்களோட record date 24 July 2024. Goodyear Limited tyres, tubes and flaps manufacture பண்ணி மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. குட்இயர் லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1209 ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு 15 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க.
இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். இவங்களோட dividend yield 1.24% வருது. இவங்களோட ரெக்கார்ட் டேட்டும் 24 July 2024. 24 July ex dividend data வச்சு ஆறு கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல ஹனிவெல் ஆட்டோமேஷன் இந்தியா லிமிடெட், அடுத்தது லக்ஷ்மி machine works limited. Honeywell automation India limited start பண்ணும்போது டாடா அண்ட் ஹனிவெல்க்கு நடுவில் ஒரு ஜேவி போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க ஆட்டோமேஷன் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸை வந்து டர்ன்கி பேசிஸில் ப்ராஜெக்ட்ஸாக எடுத்து பண்ணிட்டு வராங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 56,246 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 100 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. 0.18% dividend yield கொடுத்துட்ருக்க இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. இவங்களோட ரெக்கார்ட் டேட் 24 July 2024. அடுத்ததாக லக்ஷ்மி machine works limited. Lakshmi machine works limited textile spinning machinery, CNC machine tools, heavy casting tools இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 15,922 ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு 75 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. Record date 24 July 2024. 0.47% dividend yield கொடுக்குற இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. 24 July ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் மற்றும் அவத் sugar and energy limited. Pidilite industries limited adhesives, sealants, water proofing solutions இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஃபெவிகால், ஃபெவிக்விக், டாக்டர் ஃபிக்ஸிட், எம்சீல் இதெல்லாமே இவங்களோட பிராண்ட்ஸ் தான். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3175 ரூபா. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 1 ரூபா. ஒரு ஷேருக்கு 16 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இவங்களோட ரெக்கார்ட் டேட் 25 July 2024. இந்த ஸ்டாக்கோட dividend yield 0.5%. அடுத்தது அவத் sugar and energy limited. Awadh sugar and energy limited KK Birla குரூப்போட ஒரு பார்ட். இவங்க சர்க்கரையும் அதோட பை ப்ராடக்ட்ஸும் மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 655 ரூபா. ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இவங்களோட record date 25 July 2024. 1.53% dividend yield கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. 24 July ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Vinyl chemicals limited and IFGL refractories limited. Vinyl chemical limited vinyl acetate மோனோமரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 412 ரூபா. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 1 ரூபா. ஒரு ஷேருக்கு 6 ரூபாய் 75 பைசா dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட dividend yield 1.64% and record date 25 July 2024. IFGL refractories limited iron and steel இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஸ்பெஷலைஸ்ட் ரிஃப்ராக்டரிஸ் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 644 ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு 7 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் and dividend yield 1.75%. இவங்களோட record date 25 July 2024.
25th July ex dividend data வச்சு நாலு கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல ஆக்ஸோ நோபல் லிமிடெட், அடுத்தது டேட்டாமேட்டிக்ஸ் limited.
Akzo Nobel limited paints, varnishes, enamels இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான டியூலக்ஸ் பெயிண்ட்ஸ் இவங்களோட ஃப்ளாக்ஷிப் பிராண்ட்.
இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3018 ரூபாய். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். ஒரு ஷேருக்கு 25 ரூபாய் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 2.49% dividend yield கொடுத்துட்டு வராங்க. இந்த ஸ்டாக்கோட record date 25th July 2024. Datamatics Global Services Limited அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மூலமாக ப்ரொடக்டிவிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 657 ரூபா. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 5 ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. 0.76% dividend yield கொடுத்துட்டு வராங்க. இவங்களோட ரெக்கார்ட் டேட் 25 July 2024. 25 July ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு companies Punjab Chemicals Limited and Magadh Sugar and Energy Limited. இதில் Punjab Chemicals Limited agro chemicals, speciality chemicals இதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1434 ரூபாய். ஒரு ஷேருக்கு 3 ரூபாய் dividend கொடுக்குறாங்க. இவங்களோட record date 26 July 2024. 0.21% dividend yield கொடுத்துட்டு வராங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். அடுத்தது Magadh Sugar and Energy Limited. இவங்க சுகர் அண்ட் சுகரோட பை ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் கேகே பிர்லா குரூப்போட ஒரு பார்ட் தான். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 799 ரூபாய். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு ஸ்பெஷல் அண்ட் ஃபைனல் dividend சேர்த்து மொத்தம் 15 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இவங்களோட dividend yield 1.25% and record date 26 July 2024. 26 July ex data வச்சு 8 கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல கேலாக்ஸி சர்ஃபெக்டன்ஸ் லிமிடெட், அடுத்தது Automotive Axles Limited. Galaxy Surfactants Limited performance surfactants and speciality care products கிட்டத்தட்ட 205 ப்ராடக்ட் கேட்ஸ்க்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 2902 ருபீஸ். ஒரு ஷேருக்கு 22 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய், dividend yield 0.76%. இவங்களோட record date 26 July 2024. Automotive Axles Limited trucks and buses manufacture பண்ணுற கம்பெனிஸ்க்கு ஆட்டோமோட்டிவ் பார்ட்ஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 2025 ரூபாய். ஒரு ஷேருக்கு 32 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. 1.58% dividend yield கொடுக்குற இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். இவங்களோட record date 26 July 2024. 26 July ex dividend date announce பண்ணியிருக்கு அடுத்த ரெண்டு companies Paushak Limited and Credit Access Grameen Limited. Paushak Limited வந்து ஃபாஸ்ஜீன் பேஸ்ட் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸை ஃபார்மசிட்டிக்கல், ஆக்ரோகெமிக்கல் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ப்ரொடியூஸ் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 5692 ரூபாய். ஒரு ஷேருக்கு 20 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. 0.35% dividend yield கொடுத்துட்டு இருக்க இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். Record date 26 July 2024. Credit Access Grameen வந்து வில்லேஜில் இருக்க விமென்க்கு மைக்ரோ finance சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட current market price 1278 rupees, face value 10 rupees. Dividend வந்து ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட dividend yield 0.78%.
இவங்களோட ரெக்கார்ட் டேட் 26 July 2024. அடுத்த ரெண்டு companies Rane Holdings Limited and GRP Limited. Rane குரூப்போட ஹோல்டிங் கம்பெனி தான் ரானே ஹோல்டிங்ஸ் லிமிடெட். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1711 ரூபாய். ஒரு ஷேருக்கு 25 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இவங்களோட ரெக்கார்ட் டேட் 26 July 2024. 1.46% dividend yield கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். GRP limited used டயர்ஸ்லேருந்து reclaim rubber manufacture பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நைலான் வேஸ்ட்லேருந்து அப்ஸ்கேல் பாலியமைடும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 13,737 ரூபாய். ஒரு ஷேருக்கு 37 ரூபாய் 50 பைசா dividend கொடுக்குறாங்க. இந்த ஸ்டாக்கோட dividend yield 0.27% and face value 10 ரூபாய். இவங்களோட record date 27 July 2024. 26 July dividend date சொல்லியிருக்க அடுத்த ரெண்டு companies Anup Engineering Limited and Godrej Agrovet Limited. இதில் Anup Engineering heat exchangers, reactors, high pressure vessels, columns and towers இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1832 ருபீஸ். ஒரு ஷேருக்கு 20 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். 0.82% dividend yield கொடுத்துட்டு வராங்க. இவங்களோட ரெக்கார்ட் டேட் 28 July 2024. அடுத்தது Godrej Agrovet Limited.
Godrej Agrovet Limited ஒரு diversified research and development agri business company. நம்ம நாட்டு விவசாயிகளுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. எந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா, மகசூல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அவங்க வந்து அதை ரிசர்ச் பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 856 ருபீஸ். ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. Record date 27 July 2024. 1.17% dividend yield கொடுக்குறாங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ். அடுத்ததாக 29 July ex dividend data வச்சு ரெண்டு கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல Hawkins Limited and Info Edge Limited.
Hawkins Limited kitchen ware manufacture பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாக்கின்ஸ் ப்ரெஷர் குக்கர் தான் இவங்களோட ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்டாக இருக்குது.
ஹாக்கின்ஸ் லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 8,589 ருபீஸ். இவங்களோட ஃபேஸ் வேல்யூ 10 ருபீஸ். dividend ஒரு ஷேருக்கு 120 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. 1.4% dividend yield கொடுத்துட்ருக்காங்க. Record date 30 July 2024. அடுத்தது இன்ஃபோ எட்ஜ் லிமிடெட். நௌக்ரி, 99 ஏக்கர்ஸ், சிக்ஷா, ஜீவன் சாத்தி இந்த மாதிரி பிராண்ட்ஸ்லாம் இவங்களோடது தான். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 6,812 ரூபாய். ஒரு ஷேருக்கு 12 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. Face value 10 rupees. Record date 29 July 2024. இந்த ஸ்டாக்கோட dividend yield 0.32%. 30th July ex dividend data வச்சு ஒரு கம்பெனி dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இது வந்து Avanti Feeds Limited.
Avanti Feeds Limited ஷ்ரிம்ப்ஸ், அதாவது இறால்களுக்கான ஃபீட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ப்ராசஸ்டு ஷ்ரிம்ப்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 596 ரூபாய். இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 1 ரூபா. ஒரு ஷேருக்கு 6 ரூபாய் 75 பைசா dividend கொடுக்க போகிறாங்க. 1.13% dividend yield கொடுக்குறாங்க. Record date 30 July 2024. 31st July ex dividend date வச்சு காமதேனு குரூப் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க டிஎம்டி பார்ஸ் மேனுஃபேக்சரிங் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க. காமதேனு பிராண்ட் டிஎம்டி பார்ஸ் வந்து இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 538 ரூபாய். ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய். ஒரு ஷேருக்கு 2 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. 0.37% dividend yield கொடுத்துட்ருக்க இந்த ஸ்டாக்கோட ரெக்கார்ட் டேட் 31 July 2024. ஜூலை மாதத்தோட ஃபைனல் லிஸ்ட் ஆஃப் dividend ஸ்டாக்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை அழுத்திக்கோங்க. ஸோ that நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.